வாழ்க வளமுடன். அன்பான தமிழ் உள்ளங்களுக்கு சிந்தனை சிறகுகளின் அன்பான வணக்கங்கள். அன்பானவர்களை, இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைக்குள்ளார கொடுக்கக்கூடிய விஷயம், ஒவ்வொரு நாளையும் சூரிய கதிர்களால் உங்களை நிரப்புங்கள். இந்த சிந்தனையை ஓஷோவினுடைய சிந்தனை துளிகள்ல இருந்து எடுத்துதாங்க நம்ம சிந்திக்க போறோம். பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா மனித வாழ்க்கைக்கும் கோள்களுக்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கு இல்லைங்களா? ஏன்னா கோள்களினுடைய அந்த பெயர்ச்சியின் காரணமாக தான் நம்மளுடைய வாழ்க்கை நிகழ்வுகள், நம்மளுடைய மனநிலைகளாகட்டும், நம்மளுடைய உடல் நிலைகளாகட்டும் எல்லாமே இந்த கோள்களின் மாற்றத்திற்கு ஏற்பதான் நம்மளுடைய வாழ்க்கை முறையே இருக்கு. இந்த கோள்களை பார்த்தோம் அப்படின்னா பஞ்சபூதங்களினுடைய கலப்பால் ஆனதுதான் இந்த கோள்களினுடைய இயக்கங்களை பார்த்தோம்னா. ஒவ்வொரு கோள்களுக்கும் நம்மளுடைய உடலுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. சூரியன் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுடைய எலும்போட தொடர்புடையதாக இருக்கும். அதே மாதிரி புதன் தோலோட சம்பந்தப்பட்டிருக்கும், சுக்கிரன் சுக்கிலத்தோட சம்பந்தப்பட்டது, சந்திரன் ரத்தத்தோட சம்பந்தப்பட்டது, செவ்வாய் மஜ்ஜையோட சம்பந்தப்பட்டது, குரு மூளை செல்கள் மூளையோட தொடர்புடையது. அதே மாதிரி சனி பார்த்தோம்னா நம்மளுடைய நரம்புகளோட தொடர்புடையது, ராகு கேது ஓஜஸ் அதாவது கருமையத்தோட தொடர்புடையது ராகு கேது. சரிங்களா? நம்மளுடைய பதிவுகள் இது எல்லாமே எதோட தொடர்புடையது அப்படின்னு பார்த்தோம்னா ராகு கேது. அதே மாதிரி ஒவ்வொரு கோள்களுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாழ்க்கை வளங்கள்ல ஒவ்வொரு விஷயங்களை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். இப்ப சூரியனை தான் நம்ம இன்னைக்கு சிந்திக்க போறோம் இல்லைங்களா? இப்ப சூரியன் எந்த மாதிரியான வாழ்க்கை வளங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அறிவு மேன்மை, கல்வி மேன்மை, வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை வளங்களையும் கொடுக்கக்கூடியதாக இந்த சூரியனுடைய காந்த அலை கதிர்கள் நம்மளுக்கு இருக்கும். அப்ப சூரியனை பிரதானமாக வச்சு நம்ம தவம் செய்யும் பொழுது நம்மளுக்கு எவ்வளவுதான் அந்த கோள்கள்னால மாற்றங்கள், அதாவது நம்மளுக்கு ஜாதக ரீதியாக நம்மளுடைய பிறப்பின் அடிப்படையில ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா கூட, அப்ப இந்த பிரபஞ்ச சக்தியே அன்பும் கருணையுமாக இருக்கக்கூடியது தானேங்க. அப்ப இந்த பிரபஞ்சத்தின் ஒன்றாக இருக்கக்கூடிய கோள்கள், அந்த கோள்களும் பாத்தீங்கன்னா பிரபஞ்சத்தினுடைய ஒரு தன்மை தான். அப்ப அந்த காந்த அலை கதிர்கள், சூரியனிடமிருந்து வரக்கூடிய அந்த காந்த அலை கதிர்களை நம்ம அன்போடும் கருணையோடும் அப்படியே உள்ள வாங்கும் பொழுது அது நம்மளுக்குள்ளார அதனுடைய தன்மைகளை நம்மளுக்கு கொடுக்கும், அதனுடைய தன்மையாக நம்மளுக்கு பிரதிபலிக்கும் உள்ள. அது அதுதான் சொல்றோம். அதனுடைய தன்மையில் நாம செல்லும் பொழுது அந்த தன்மை நமக்குள்ளாரையும் வரும். அப்ப நம்மளுக்குள்ளார அதனுடைய தூய்மை தன்மை உள்ள போகும் இல்லைங்களா? அதுதாங்க விஷயம். அப்ப அந்த தூய்மை தன்மை உள்ள போகும்போது அதற்கு உண்டான சக்திகள் நம்மளுக்குள்ளார வரும் இல்லைங்களா? அதனாலதான் ஓஷோ இந்த ஒரு விஷயத்தை பிரதானமா எடுத்து செய்ய சொல்றாரு. எல்லா கோள்கள்லயுமே முதன்மையான கோள் எதுங்க? சூரியன். சரி, ஓகே. இன்னைக்கு நம்ம சூரியனை மையமாக வச்சு ஓஷோ சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திக்கலாம் வாங்க.
ஓசோ என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிலருக்கு சூரியன் ஒரு பெரிய விழிப்பூட்டுபவனாக இயங்கும். அது அவர்களின் வகையை பொறுத்தது, அவர்களுடைய தன்மையை பொறுத்தது. சிலருக்கு பாத்தீங்கன்னா அதே சூரியன் பித்து பிடிக்க வைக்கும். நீங்க சரியான தருணத்தை கண்டறியணும். காரணம், சூரியன் உச்சிவானுக்கு எழுந்து விட்டால் நீங்கள் அதை பார்க்க முடியாது, அது உங்களுடைய கண்களை கெடுத்துவிடும். அதிகாலை சூரியன் மேலே வந்து கொண்டிருக்கும் போது குழந்தை சூரியன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை தான் நம்ம அதிகாலை சூரியன் அப்படின்னு இந்தியாவில சொல்றோம். மென்மையான குழந்தை சூரியன். நீங்கள் சில வினாடிகள் பார்த்து எவ்வளவு முடியுமோ அத்தனை சக்திகளை அங்கிருந்து நீங்க ஈர்த்து கொள்ளலாம். அப்படியே அங்கிருந்து அந்த சூரியனுடைய கதிர்கள் அப்படியே உங்களுக்குள்ளார அப்படியே பரவுற மாதிரி நீங்க அதனுடைய தன்மையை அப்படியே நீங்க உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். முதல்ல உங்களுடைய புறத்துல அது முழுமையா உங்களையே ஆக்கிரமிக்கிற மாதிரி அதை உள்வாங்கிக்குங்க. அதுக்கப்புறம் காலப்போக்குல போக போக அது உங்களுடைய உடலுக்குள்ளார, உடல் செல்களுக்குள்ளார, உங்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளுக்குள்ளாரையும் அது பரவுற மாதிரி அதனுடைய தன்மைகள் உங்களுக்குள்ளார வந்து சேரும். சரிங்களா? இதுதாங்க தவம். இது இப்படிதாங்க பஞ்சபூத நவகிரக தவமும் நம்ம பண்ணுவோம். இப்ப நம்ம சொல்றோம், இந்த சூரிய கதிர்கள் நம்மளுடைய உடல்ல எந்த மையத்துல தொடர்புடையதாக இருக்குங்க? எலும்போடு தொடர்புடையதாக இருக்கு. அப்ப எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இதை நீங்க பண்ணும் பொழுது உங்களுக்கு வரவே வராது. அதுதான் விஷயம். அதான் ஓசோ சொல்றாங்க, இதை அப்படியே பாருங்க, அதனுடைய சக்தியை உள்வாங்குங்க, அதை அப்படியே குடிங்க, உண்மையாகவே அப்படியே குடிக்கிற மாதிரி அப்படியே குடிங்க. அதற்காக திறந்து வையுங்கள், அந்த சக்தியில முங்கி விடுங்கள். சூரிய அஸ்தமனத்துல சூரியன் கீழே இறங்கும் போது மறுபடியும் நீங்க அதை பார்க்கலாம். எப்படி நீங்க அதிகாலை சூரியனை அப்படியே பாக்குறீங்களோ, அந்த ஈர்ப்பு அந்த அளவு என் எப்படி அதை ஈர்க்கிறீங்களோ அதே போல சூரிய அஸ்தமனத்தின் போதும் நீங்க அதே மாதிரியே பண்ணுங்க. காலையிலயும் சாயந்தரமும் நீங்க மாலையிலயும் நீங்க அது மாதிரி பண்ணும் பொழுது அதுவே தவம் தாங்க. காலையில பண்றீங்க, ஈவினிங் பண்ணும் பொழுது ரெண்டு தடவை நீங்க தவம் பண்ண மாதிரி தான். சரிங்களா? நம்மளாம் என்ன பண்ணுவோங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணி சொல்லிட்டு காலையில பார்த்து சூரியனை வணங்குறது அவ்வளவுதான், வேலை முடிஞ்சிச்சு, ஒரு கும்பிடு போட்டோமா வேலை முடிஞ்சிச்சு. அப்படி இல்லைங்க, அதை உள்வாங்கணும். அதனுடைய காந்த அலை கதிர்கள் நமக்குள்ளார அப்படியே உள்ள வர்ற மாதிரி அதை கற்பனையா உள்ள பண்ணுங்க. அது உண்மையாகவே நம்மளுக்குள்ளார ஊடுருவோம். ஏன்னா நம்ம பார்க்கக்கூடிய வகையில இருக்கக்கூடிய கோள் எதுங்க? சூரியன், சந்திரன். ஸோ அதனுடைய கதிர்களை எல்லாம் நம்ம உள்வாங்கலாம். அது நம்மளால எளிமையா பண்ண முடியும். மற்ற கோள்களினுடைய கதிர்கள்லாம் நம்ம இந்த தவத்தின் மூலமாக பண்ண முடியும். பஞ்சபூத நவகிரக தவத்துல அதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது. பட் இது பாத்தீங்கன்னா எல்லாருமே பண்ணலாம். தவம் தெரியாதவர்கள் கூட இந்த ஒரு விஷயத்த நம்ம பண்ண முடியும். சரிங்களா? ஓசோ சொல்றாங்க, மெதுவாக மெதுவாக நீங்கள் எந்த தருணத்திலும் நீங்கள் கண்களை மூடிக்கொண்டால் உள்ளே சூரியனை பார்க்கலாம். பிறகு அந்த சூரியன் மீதே நீங்கள் உள்ளுக்குள் தியானம் செய்யலாம். ஆனால் முதலில் வெளியே இருந்துதான் துவங்க வேண்டும். எப்போதும் வெளியே இருந்து துவங்குவதுதான் நல்லது. முதல்ல புறம், பிறகு மெதுவாக மெதுவாக அகத்திற்குள் நகருங்கள். சரிங்களா? முதல்ல நீங்க கண்கள் மூலமாக நீங்க சூரியனை பாக்குறீங்க, அதனுடைய காந்தலை கதிர்களை எல்லாம் உள்ள வாங்கிக்கிறீங்க. ஆரஞ்சு நிறமான அந்த கதிர்கள் உங்களுக்குள்ளார பரவுறத நீங்க கண்களை திறந்து கொண்டு அதை பார்த்து உள்வாங்குறீங்க. அதுக்கப்புறம் போக போக நாளடைவுல இந்த பழக்கத்தை நீங்க கொண்டு வரும் பொழுது, தொடர்ந்து நீங்க பண்ணும் பொழுது அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கண்கள் மூடிய நிலையில கூட உங்களால அதை அப்சர்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அப்ப கண்களை மூடி நம்ம தியானம் பண்ணும் பொழுது கூட இந்த கதிர்கள் நம்மளுக்குள்ளார பரவுறத நம்மளால கற்பனையாக நம்மளால உணர முடியும், உள்ள போறதை உணர முடியும். ஏன்னா கோள்கள் எப்பவுமே இயக்கத்துல தானே இருந்துட்டு இருக்குங்க, நம்மளால அதை உணர முடியல, அவ்வளவுதான் விஷயம். அதுதான் சொல்றாங்க, காலப்போக்குல உங்களால உணர முடியும் அகத்துக்குள்ளார போறத. முதல்ல புறத்துல அதை உணருங்க அப்படிங்கிறாங்க. மூடிய கண்களுக்குள் உங்களால் சூரியனை பார்க்க முடிகிற போது, உங்களால் அதை காட்சி கொள்ள முடிகிற போது, பிறகு நீங்கள் சூரியனில் தியானம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பிறகு அந்த உள் சூரியன் இயங்க துவங்கும். காரணம், வெளியே இருப்பது இப்ப உள்ளேயும் இருக்கு, வெளியே இருப்பதற்கும் உள்ளே இருக்கிறதுக்கும் ஒரு ஆழ்ந்த தொடர்பு இருக்கு. நம்ம நேரடியா கண்கள் மூலமாக பார்க்கக்கூடிய அந்த சூரியனுக்கும் நமக்குள்ளார இயங்கக்கூடிய அந்த சூரிய கதிர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, உள்ள அகத்தை நோக்கி, அப்ப அதுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. உள்ள இருக்கக்கூடிய அந்த சூரியனை நீங்க தூண்டி சவால் விடணும். அது ஒரு முறை இயங்க துவங்கிருச்சு அப்படின்னா பிறகு உங்களுடைய வாழ்க்கை தானாவே மாறி போயிரும். நீங்க உங்களுக்குள்ளார ஒரு அசாத்திய சக்தி எழுவதை உங்களால காண முடியும். அங்க தீராத ஏதோ ஒண்ணு இருப்பதை உங்களால பார்க்க முடியும். நீங்க எவ்வளவு செலவு செஞ்சாலும் அது காலியே ஆகாது. செலவுனா என்னதுங்க? ஐம்புலன்கள் மூலமாக நம்ம செலவு பண்றோம் இல்லைங்களா? அந்த பஞ்சேந்திரியங்கள் மூலமாக நம்ம செலவு பண்றோம் இல்லைங்களா? அதாவது கண், காது, மூக்கு, நாக்கு, செவி, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக நம்ம செலவுக்கு செய்யக்கூடிய அந்த ஆற்றல்கள் நீங்க எவ்வளவுதான் செலவு செஞ்சாலும் அது இருப்புல இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரியான விஷயத்தை நீங்க உள்வாங்கும் பொழுது, அதாவது இந்த கோள்களின் மூலமாக வரக்கூடிய அந்த அலைகளை நீங்க உள்வாங்கும் பொழுது அது உங்களுக்குள்ளார நிரம்பி இருக்கும், அது காலி ஆகாது அப்படிங்கிறாரு. ஒரு முறை இந்த தீராத ஆதாரத்தை தொடர்பு கொண்டு விட்டால் வாழ்க்கையே செழிப்புதான் அப்படிங்கிறார். பிறகு அதற்கு வறுமையே தெரியாது, உள்ளே அதனுடன் செழுமை. பிறகு வெளியே இருப்பது எதுவுமே முக்கியம் இல்லை, எல்லா நிலைகளுமே சமமாதான் அப்புறம் தெரியும். வெற்றியில, தோல்வியில, வறுமையில அல்லது செழிப்பில் ஒருவர் சலனமற்று கவனம் சிதறாமல் இருக்க முடியும். காரணம் அவருக்கு தெரியும், என்னுடைய அடிப்படை சக்தி எனக்குள்ளார இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். என்னுடைய அடிப்படை பொக்கிஷம் வெளி சூழலால் பாதிக்கப்படாமல் இருக்கிறது. வெளி சூழல் அப்படின்னா என்ன சொல்றாங்க? நம்மளுக்கு புறத்தே நிகழக்கூடிய நம்மளுடைய சூழ், அதாவது இந்த சமூக சூழல் மூலமாக நம்மளுக்கு நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் மூலமாக நம்மளுக்கு பாதிப்புகள் நிகழாது. ஒன்பது கோள்கள்ல தலைமை கோளாக இருக்கக்கூடிய இந்த சூரியனுடைய காந்த அலைக்கதிர்களை நம்ம உள்வாங்கி உள்ள அதை அன்போடு நிரப்பும் பொழுது அது அவ்வளவு நம்மளுக்கு அபரிதமான வாழ்க்கை நலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு புறத்தில் நடக்கக்கூடிய, புறத்தில் நிகழக்கூடிய துன்பங்கள், உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சிக்கல்கள் எதுவுமே உங்களை பெரிய அளவுல பாதிக்கவே பாதிக்காதுங்க. அதுவே உங்களை காப்பாத்துங்க, அதுவே உங்களுக்கு அருட்காப்பாக இருக்குங்க. அதுதான் விஷயம். இந்த வெளி சூழல் அப்படிங்கிறது முக்கியமானதன் காரணம் நமக்கு உள்ள சூழல் எப்படி அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. நமக்கு உள் என்பது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வெளி நம்மளுடைய பழக்கங்கள்லாம் எப்படிங்க, வெளியில இருக்கிற விஷயங்கள் மட்டும்தான் நம்மளுடைய மனதிற்கும் நம்மளுடைய எண்ணத்திற்கும் கொடுத்து கொடுத்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோங்க, இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா நமக்குள்ளார நிகழக்கூடிய அந்த உள் விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா வெளியில இருக்கிற விஷயங்கள், வெளியில இருக்கிற பிரச்சனைகள் நம்மளை விட்டு அகல துவங்கும், உதிர துவங்கும் அப்படின்னு ஓஷோ சொல்றாங்க. அதனுடைய முக்கியத்துவம் மறைஞ்சு போயிரும். உனக்கு வெளியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், வாழ்க்கையில நடக்கக்கூடிய இன்பம் எதுவாக இருந்தாலும் எல்லாமே மறைஞ்சு போயிரும். உன்னை அது பெரிதளவு பெரிய அளவுல அது உன்னைய பொருட்படுத்தாது அப்படிங்கிறாங்க. பிறகு ஒரு பிச்சைக்காரராக இருந்து கொண்டு கூட உங்களால மன்னராக வாழ முடியும். ஒரு வெளி உலகத்தை பொறுத்தவரையில தோல்வி அடைஞ்சிருக்கலாம். அதாவது தன்னுடைய வாழ்க்கையில, பொருளாதாரத்துல, பதவி உயர்வுல, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வேணா நீ தோல்வி அடைஞ்சிருக்கலாம். ஆனாலும் அவர் வென்றிருக்கிறார். எந்த புகாருமே இல்லை, எந்த வடுவுமே இல்லை. சூழல் எப்படி இருந்தாலும் ஒருவர் பெரும் சந்தோஷத்தில் இருக்கிறார். காரணம் என்னங்க, உள்ள பார்த்தாச்சு, உள்ள என்ன நிகழ்வு இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு, உள்ள அமைதி நிறைஞ்சிருச்சு, உள்ள அமைதியான ஒரு வாழ்க்கை தெரியுது. அகத்துல தன்னுடைய அகத்தை நோக்கிய பயணம் அற்புதமாக அங்க நடந்து கொண்டிருக்கிறது காரணத்தினால வெளியே எது நடந்தாலும் அங்க எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்துறது இல்ல. அதுதாங்க விஷயம். உள்ள அமைதியும் நிம்மதியும் ஆனந்தமும் சந்தோஷமும் இருந்துச்சு அப்படின்னா வெளியில இருக்கிற துன்பங்கள் காணாமல் போகும். அது ஒரு பிரச்சனையாகவே நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. விஷயம் அதுதாங்க. அது எல்லாமே எளிமையாக நம்மளால முடிக்க முடியும். ஓகேங்களா? இது சாத்தியமான ஒண்ணுதான் அப்படிங்கிறாருங்க ஓஷோ. இது கண்டிப்பாக நிகழும் அப்படிங்கிறாங்க. விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்குங்க. கோள்களினுடைய அலை இயக்கம் புலனளவுல இருக்கும் மக்களுக்கு அதிகமான பாதிப்பை தருங்க. புலனளவில்னா என்னதுங்க? ஐம்புலன்கள் மூலமா மட்டுமே தன்னுடைய இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அது பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தும். நுண்ணிய அலைநீளத்தை மனதில் இருத்தி கொண்டு இறைநிலையோடு இணைந்த அறிவு நிலையில் உள்ளவர்களுக்கு கோள்களினுடைய அலைவீச்சு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தாதுங்க. அதாவது தியானத்தன்மையில தியானம் பண்ணணும் அப்படின்னா, மனதை தூய்மையாக வச்சிருந்தோம் அப்படின்னா பாதிப்பை அளிக்கக்கூடிய அலைகளிடமிருந்து கூட உயிர்கலப்பும் காப்பும் நம்ம பெற முடியும். இந்த ஒவ்வொரு கோள்கள்கிட்ட இருந்துமே நம்ம காப்பு பெறலாங்க.
இந்த நம்ம இந்த சூரியனை பிரதானமா வச்சு நம்ம பண்றோம் இல்லைங்களா இந்த தவம், இதுலயே நம்மளுக்கு அந்த அருட்காப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லைங்களா. ஓஷோ சொன்னாங்க பாதுகாப்பு வளையம், மகரிஷியோட அருட்காப்பு, இது எல்லாமே இந்த சூரியனுடைய கதிர்களை நம்மளைய அப்படியே ஒரு கவசமாக, ஒரு பாதுகாப்பு வளையமாக நம்மளை சுத்தி இருக்கிற மாதிரி நம்மளால உணர்வு எல்லாமே பாத்தீங்கன்னா கற்பனை வளையங்க, கற்பனை தாங்க. அந்த கற்பனை மூலம் நம்மளுடைய வாழ்க்கை எப்படிங்க இருக்கு? கற்பனை அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில தானங்க வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. நம்ம ஒரு எண்ணத்தை விதைச்சோம், அந்த எண்ணம் வாழ்க்கையா மாறி போயிருக்குதுங்க. அதுதாங்க விஷயம். இன்னைக்கு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு எல்லாத்துக்கும் காரணகர்த்தா யாருங்க? நமக்கு நம்மளுக்குள்ளார தோன்றுற அந்த எண்ணம் மட்டுமே இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் எல்லாத்துக்கும் அடிப்படை ஆதாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த எண்ணம் மட்டும்தான். அப்ப இந்த எண்ணத்தை நல்ல விஷயங்களுக்கு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நல்ல முறையில போகும் இல்லைங்களா? அதுதாங்க இங்க சொல்றோம். மனதை தூய்மையாக வச்சிருந்தோம் அப்படின்னா பாதிப்பை அளிக்கக்கூடிய அந்த அலைகளிடமிருந்து கூட உயிர் கலப்பும் காப்பும் நம்மளால பெற முடியுங்க. அந்த அலைகளை நமக்கு ஏற்புடையதாக மாற்றிக்கொள்ளவும் முடியும். அதற்கு ஒவ்வொரு கோள்களோடும் தொடர்பு கொண்டு உயிர் கலப்பு பெற சங்கல்பம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போது ஒன்பது கோள்களிலிருந்தும் வரக்கூடிய எந்த அலையும் நம்மளுக்கு ஒத்ததாக தான் இருக்கும், ஏற்பு சக்தி அளிக்கக்கூடியதாக தான் இருக்கும். நாள்தோறும் தியானத்துல இருக்கிறவங்களுக்கு, தியானம் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், நம்ம அகத்தை நோக்கி அகப்பயணமா நம்ம உள்ள போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த ஆழ்ந்த நிம்மதி வேற எங்கேயுமே எந்த ஒரு விஷயத்திலுமே நம்மளுக்கு கிடைக்காதுங்க. தவத்துல சொல்லுவோம் இல்லைங்களா, கரைந்து போங்க. இப்ப சக்தி களம், இப்ப நம்ம சக்தி களத்துல நம்ம வச்சு தவம் பண்றோம் அப்படின்னா அந்த சக்தி குலத்தோட கரைஞ்சு போயிருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா. அது போலதாங்க இந்த சூரிய கதிர்கள், இந்த சூரியனை நம்ம உள்ள உள்முகமா நம்ம திருப்பும் பொழுது, அதனோட நம்ம கரையும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையும் மனநிலைகளும் நம்மளுடைய எண்ணங்களும் எப்படி மாறி போயிரும்னா அதனுடைய தன்மையாகவே மாறி போயிரும். அப்ப அதனுடைய தன்மை என்னதுங்க? தூய்மையான தன்மை, ரொம்ப தெளிவானது, இறை சக்தி, கடவுள் சக்தி. அப்ப தூய்மை நிலை, அந்த தூய்மை நிலை நம்மளுக்குள்ளாரே இருக்கும் இல்லைங்களா. நாள்தோறும் ரெண்டு தடவை காலை மாலை இருவேளை நம்ம இதை உள்ள நோக்கி உள்புறமாக நம்ம செலுத்தி அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அதை நம்ம உள்ள வணங்கும் பொழுது, உள்நோக்கி நம்ம வணங்கும் பொழுது கண்டிப்பாக அதனுடைய தன்மைகளும் நம்மளுக்கு வந்து சேரும் இல்லைங்களா. அதுக்காக தாங்க ஓஷோ இந்த ஒரு விஷயத்த நம்மளுக்கு கொடுக்குறாங்க. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி. அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய் ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.